அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நிகர்த்தனா ஸ்ரீபாலன். நான் ஊட்டச்சத்து நிபுணராக பணியாற்றுகின்றேன். சமூகத்தில் பெரியவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார ஆலோசனை வழங்குகின்றேன். நான் தமிழர் சுகாதார அமைப்பில் ஊட்டச்சத்து நிபுணராக பணியாற்றுகின்றேன். இந்த நீரிழிவு ப்ராஜெக்டில் நான் வந்து ஊட்டச்சத்து நிபுணராக இருக்கின்றேன். இன்று பாகம் ஒன்றில் நீரிழிவுக்கு வந்து எந்தெந்த உணவு உண்ண வேண்டும் என்று அதை பற்றி, அதாவது ஊட்டச்சத்தை பற்றி உரையாடப் போகின்றேன். இதில் வந்து முதல் இந்த ஊட்டச்சத்தை பற்றி உரை உரையாடப் போகின்றேன். அதற்கு பின் வகை ரெண்டு நீரிழிவுக்கு நோய்க்கான உணவு என்ன என்று பார்க்க போகின்றோம். அதற்கு பின்பு வகை ஒன்று நீரிழிவு நோய்க்கான உணவு அதை பற்றி பார்க்க போகின்றோம். நாம் என்ன உணவு, எவ்வளவு உணவு சாப்பிடுகிறோம் என்பது இரத்த சர்க்கரை, உடற்பருமன், உயர்குருதி அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவு ஆகியதை பாதிக்கின்றது. எனவே எச்சரிக்கையுடன் வாழ்தல் வேண்டும். இந்த நோய்களை தடுக்க ஆரோக்கியமான உணவு முக்கியமானது. இன்று பாகம் ஒன்றில் நீரிழிவுக்கு வந்து எந்தெந்த உணவு உண்ண வேண்டும் என்று அதை பற்றி, அதாவது ஊட்டச்சத்தை பற்றி உரையாடப் போகின்றேன். இதில் வந்து முதல் இந்த ஊட்டச்சத்தை பற்றி உரை உரையாடப் போகின்றேன். அதற்கு பின் வகை ரெண்டு நீரிழிவுக்கு நோய்க்கான உணவு என்ன என்று பார்க்க போகின்றோம். அதற்கு பின்பு வகை ஒன்று நீரிழிவு நோய்க்கான உணவு அதை பற்றி பார்க்க போகின்றோம். நாம் என்ன உணவு, எவ்வளவு உணவு சாப்பிடுகிறோம் என்பது இரத்த சர்க்கரை, உடற்பருமன், உயர்குருதி அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவு ஆகியதை பாதிக்கின்றது. எனவே எச்சரிக்கையுடன் வாழ்தல் வேண்டும். இந்த நோய்களை தடுக்க ஆரோக்கியமான உணவு முக்கியமானது. இப்ப நீரிழிவு வகை ரெண்டில் பார்க்கும் பொழுது நான் அப்பொழுது கூறியது மாதிரி இந்த ஊட்டச்சத்து மிக முக்கியமானது. நீங்கள் உணவு உண்ணும் பொழுது எங்களுக்கு வந்து ஊட்டச்சத்தில் மேக்ரோநியூட்ரியன்ஸ் வரும். இந்த மேக்ரோநியூட்ரியன்ஸ் வந்து என்னவென்று பார்த்தால் கார்போஹைட்ரேட்ஸ், புரதம் மற்றும் கொழுப்பு. அதே போல் எங்களுக்கு மைக்ரோநியூட்ரியன்ஸும் வரும் நாங்கள் உணவு உண்ணும் பொழுது. இதுக்கு உதாரணம் வந்து வைட்டமின்ஸ், மினரல்ஸ். இந்த வைட்டமின்ஸ்ல நிறைய வைட்டமின்ஸ் இருக்கின்றது. அதே போல் தான் மினரல்ஸ். ஆனால் இவை அனைத்தும் எங்களோட உடலுக்கு வந்து மிக முக்கியமானது. நோய்களை தவிர்க்கிறதுக்கு மிக முக்கியமானது. இந்த கார்போஹைட்ரேட்ஸை பார்த்தால் எங்களுக்கு வந்து நாற்பதுலேருந்து அறுபது வீதம் தேவை. புரதத்தில் வந்து எங்களுக்கு பத்துல இருந்து இருபது வீதம் தேவை. கொழுப்பில் வந்து இருபத்தி அஞ்சு வீதத்திலிருந்து நாற்பது வீதம் தேவை. இந்த மேக்ரோநியூட்ரியன்ஸ் எங்களுக்கு வந்தால்தான் எங்களுக்கு வந்து எனர்ஜி வரும், அதாவது கேலரிஸ் வரும். இந்த கார்போஹைட்ரேட்ஸ் தான், அதாவது ஒரு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் எங்களுக்கு வந்து நாலு கேலரிஸ் தரும். இந்த கார்போஹைட்ரேட்ஸ் தான் வந்து வகை நீரிழிவுக்கு வந்து மிக முக்கியமானது. இந்த கார்போஹைட்ரேட்ஸை வந்து நாங்கள் வந்து, அதாவது மாப்பொருட்களை வந்து நாங்கள் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது வகை வந்து நாங்கள் சர்க்கரை என்று கூறுவோம். இதை வந்து இந்த சர்க்கரையை வந்து நாங்கள் மீண்டும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாவது வந்து இயற்கை சர்க்கரை. இந்த இயற்கை சர்க்கரை வந்து இயற்கையாக உணவில் உள்ளன. உதாரணத்துக்கு வந்து பழங்களில் அல்லது பால் பொருட்களில் இதில் வந்து இயற்கையாக சர்க்கரை உள்ளன. இந்த பழங்களிலும் சரி அல்லது பால் பால் பொருட்களிலும் சரி இதில் வந்து ஊட்டச்சத்து தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இயற்கை சர்க்கரை சிறிய அளவில் தான் இருக்கின்றது. அடுத்த வகை பார்க்கும்பொழுது அதை செயற்கை சர்க்கரை என்று கூறுவோம். அதாவது சர்க்கரை வந்து இயற்கை சர்க்கரையாக இருக்கலாம் அல்லது செயற்கை சர்க்கரை. செயற்கை சர்க்கரை வந்து சர்க்கரையை நாங்கள் சேர்த்து உள்ளோம். உதாரணத்துக்கு வந்து இப்பொழுது நீங்கள் வந்து ஒரு கேக்கோ அல்லது பிஸ்கெட்டோ அல்லது வந்து ஏதாவது குளிர்பானங்கள் கடையில் வரும் பொழுது, உதாரணத்துக்கு வந்து கோக், இதில் வந்து செயற்கை சர்க்கரை உள்ளன. இப்படியான உணவில் வந்து உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைந்த அளவில் தான் இருக்கின்றது. ஆனால் செயற்கை சர்க்கரை தான் கூடிய அளவில் இருக்கின்றது. எனவே வகை ரெண்டு நீரிழிவு இருக்கின்றவர்களுக்கு இயற்கை சர்க்கரை உணவாக எடுக்கலாம். ஆனால் செயற்கை உள்ள, அதாவது செயற்கை சர்க்கரை உள்ள உணவை வந்து தவிர்ப்பது அல்ல குறைப்பது நல்லது. இந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதாவது மாப்பொருட்களை நாங்கள் வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். இதில் இரண்டாவது வகை வந்து ஸ்டார்ச் என்று கூறுவோம். இந்த ஸ்டார்ச்சை நாங்கள் சாப்பிடும் பொழுது இது வந்து சர்க்கரையாக மாறும். அதாவது அதாவது குடலிலிருந்து ரத்தத்துக்கு போகும் பொழுது இது வந்து சர்க்கரையாக மாறும், அதாவது குளுக்கோஸாக மாறும். இந்த ஸ்டார்ச் நாங்கள் எதில் பார்க்கலாம் என்றால் இப்போ அரிசி வகையில் அல்லது மாப்பொருட்களில் அரிசி மா அல்லது வந்து இந்த ஸ்பகெத்தி அல்லது வந்து மக்கரோனி, நூடுல்ஸ் கூடிய பெரும்பாலும் தமிழர்கள் வந்து அரிசி மா வந்து புட்டு அல்லது இடியப்பம் இவ்வாறான உணவு வகையில் வந்து மாப்பொருட்கள் பார்ப்போம். எனவே இப்படியான மாப்பொருட்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் வரும். அதாவது குளுக்கோஸை சர்க்கரை வந்து வேகமாக வந்து உங்களோட குடலில் இருந்து ரத்தத்துக்கு வந்து போகும். எனவே உங்களுக்கு வந்து இந்த இரத்த சர்க்கரை, அதாவது நீரிழிவு ரெண்டு இருக்கின்றவர்களுக்கு வந்து இந்த ஸ்டார்ச்சை வந்து குறைப்பது நல்லது. அதாவது ஸ்டார்ச் உள்ள உணவை வந்து குறைப்பது நல்லது. இப்பொழுது வந்து கார்போஹைட்ரேட்ஸ்ல வந்து வகை மூன்றை வந்து பார்ப்போம். அதாவது வந்து இந்த மாப்பொருட்களில் மூன்றாவது வகையை பார்ப்போம். இந்த கார்போஹைட்ரேட்ஸ் அதாவது மாப்பொருட்களில் வகை மூன்று வந்து நார்ச்சத்து உணவு என்று அழைப்போம். இந்த நார்ச்சத்து உணவு வந்து ஏன் எங்கள் உடலுக்கு முக்கியம் என்றால் இது வந்து செரிமானத்துக்கு நல்லது மற்றும் குடல் புற்றுநோய், ஹை கொலஸ்ட்ரால் அல்லது வந்து ஹை ட்ரிகிளிசரைட்ஸ் இவ்வாறான நோய்களை வந்து வருவதற்கு தவிர்க்கலாம். எனவே நார்ச்சத்து உணவு வந்து உணவு எடுக்கிறது வந்து நல்லது. இந்த நார்ச்சத்து வந்து எங்க நாங்கள் பார்க்கலாம் என்றால் முழு தானிய பொருட்கள், அதாவது உளுந்து, பருப்பு இவ்வாறான பொருட்களில் மற்றும் கீரை வகைகள் மற்றும் காய்கறிகளில் மற்றும் முழு தானியம் இருக்கிற பானில், அதாவது வந்து இந்த பிரவுன் பான் என்று சொல்லுவோம், மற்றும் வந்து முழு தானிய இருக்கின்ற அரிசி வகைகளில், அதாவது வந்து குத்தரிசி அல்லது இந்த பிரவுன் ரைஸ், இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கின்றது. எனவே வகை நீர் வகை ரெண்டு நீரிழிவு உள்ளவர்கள் நார்ச்சத்து உணவு அதிகமாக எடுக்கிறது நன்று. பான் பார்க்கும் பொழுது, அதாவது நாங்கள் வந்து நீங்கள் வந்து கடையில் வந்து பான் வேண்டும் பொழுது அதில் வந்து நார்ச்சத்து கூடிய இருக்கிற பான் வந்து பிரவுன் பான் என்று சொல்லுவோம். எனவே நீங்கள் வந்து இவ்வாறான பான் வந்து உபயோகிக்கின்றது நல்லது. அதே போல்தான் நீங்கள் வந்து தானிய பொருட்கள், அதாவது முழு தானிய பொருட்கள் பயன்படுத்தவும். இப்போ நீங்கள் வந்து புட்டு அல்லது தோசை அல்லது வந்து இட்டலி அல்லது வேறு ஏதாவது வந்து இப்படி உணவுகள் செய்யும் பொழுது இதில் வந்து நீங்கள் வந்து மா பொருட்களை வந்து முழு தானிய பொருட்களை பயன்படுத்தவும். அதாவது குரக்கன் மா அல்லது ராகி ஃப்ளோர் அல்லது வந்து ஹோல் கிரெயின் ஃப்ளோர் இவ்வாறான மா பொருட்கள் வந்து நீங்கள் வந்து அரிசி மாக்கு பதிலாக இவ்வாறான பொருட்களை வந்து பயன்படுத்தினால் உங்களுக்கு வந்து இரத்த சர்க்கரை அவ்வளவுக்கு உயர்கின்றது. அதே போல் தான் இப்போ நீங்கள் வந்து ஏதாவது பான் கையால் செய்கின்றீர்கள் என்றால் அல்லது வந்து ஏதாவது ரொட்டி அல்லது ஏதாவது சப்பாத்தி அல்லது நான் செய்யும் பொழுது இந்த முழு தானிய பொருட்கள் உள்ள மாப்பொருட்களை உபயோகிக்கின்றது நல்லது. அடுத்தது வந்து மருந்து உபயோகி, அதாவது இந்த இரத்த சர்க்கரை குறைக்கின்றதுக்கு மருந்து உபயோகிக்கின்ற ஆட்களுக்கு, ஓர் இன்சுலின் பாவிக்கிற ஆட்களுக்கு வந்து அடிக்கடி வந்து உணவுகளை வந்து உண்ணு உண்ணுவது நல்லது. அதில் அவர் என்ன கூறுகின்றார் என்றால், மூன்றுல இருந்து நாலு முக்கிய உணவுகள் வந்து ஒரு நாளைக்கு வந்து எடுக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு காலமை சாப்பாடு, லஞ்ச் என்று சொல்லுவோம், மற்றது வந்து மத்தியான சாப்பாடு, மற்றது இரவு சாப்பாடு, மற்றும் ஒன்றிலிருந்து மூன்று இடைநிலை உணவுகள் எடுக்கிறதும் நல்லது. உதாரணம், இது வந்து ஒரு சிறிய உணவாக இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு பழம் அல்லது வந்து ஒரு யோகட், இப்படியான உணவுகளை வந்து இடைநிலை உணவுகளாக பார்க்கலாம். சிறந்தது ஒவ்வொரு உணவிற்கு இடையிலும் மூணுல இருந்து நாலு மணி நேரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. எஸ்பெஷலி இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரத்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கு பாவிக்கிற மருந்தாக்கள் அல்லது இன்சுலின் பாவிக்கிற ஆட்கள் வந்து இந்த நேரத்துக்கு நேரம் வந்து உணவு உண்றது வந்து நல்லது. இதன் தொடர்ச்சியா இனி பாகம் ரெண்டில் பார்க்கலாம்.